எனக்கு அக்ரி ப்ராடக்ட்ல தான் தென்னை மரத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்தோம் தென்னை மரம் வந்து வாழ்வாதாரங்கிறது மாஸ்க்கு போடுறதால வந்து வேர் மருந்து கட்டிட்டு இருந்தாங்க ரொம்ப ரொம்ப முடியாம ரொம்ப மட்டை செஞ்சு காப்பு எதுவுமே இல்லாம ரொம்ப முடியாத ஸ்டேஜ் இருந்தது அந்த மாதிரி டைம்ல தான் என்னோட ஊட்டி சாரும் ரமேஷ் சார் அவங்க எஸ்பிசி ரமேஷ் சார் அவங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு அவர் பண்ண அந்த மாசத்துல மட்டுமே இந்த த்ரீ மந்த் கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் வியாபாரம் முடிச்சு கொடுத்துருக்காரு

என்னோட தொழில ரொம்ப நடிவடைஞ்சு போயிட்டு இருக்கு இதை காப்பாத்த ஒரு லைட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா நகர மட்டுமா இருக்கேன் அப்படின்னு கிடையாது ஏன்னா எனக்கு இந்த மத்த எந்த கெமிக்கல் கம்பெனியில வாங்கினாலும் எந்த கம்பெனி இல்ல பத்து லட்சம் ரேட் வாங்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் யாராவது ஒரு பர்சன்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா கெமிக்கல் கம்பெனி கண்டிப்பா கிடையவே கிடையாது ஆனா நம்ம கம்பெனியில ஒன்றரை லட்சம் ரூபாய் பத்தி வாங்கறது முடியுமா அவరికి 15000 ரூபாய் minimum சஜலியா நாங்க படி குடுத்துங்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் சொல்லி திரங்க. திருவாரியமா இதோட நிகுமான் கிடையாது பொருளாதார சீங்க வரையக்கு மட்டும் இல்ல எல்லா பக்கமும் இயற்கைக்கும் மிக பெரிய மாச்சாரம் குடுத்துட்டே இருக்குதா இந்தியன் அட்ரோ கம்பெனிதான். இனி வாழ்நாள்ல கண்டிப்பா சொல்றேன் மெடிக்கல் மக்களை காப்பாத்துறோம் ஆனா நம்ம மக்களை காப்பாத்துறதுக்கு மிக வேண்டியதே இயற்கை மட்டும்தான். அந்த இயற்கைய காப்பாத்துறேங்க நம்ம இந்தியன் அட்ரோ கம்பெனி இருக்குங்கிறது இது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதமா எல்லாரும் எடுத்து பண்ணுங்க தேங்க்யூ சார்